Reflect Talks presents Reflectkondatam T T F Fan Festival.
Title sponsor by Frisa Brokerage Private Limited, co-sponsor by Crown Surveillance and Crown Craft Construction Private Limited, powered by C Science Pharmaceutical Private Limited, event partner Nightingale Event Management.
D J டான்ஸ்னு weekend party மறக்காம காண்டாக்ட் பண்ணுங்க நைட்டிங்கல் ஈவெண்ட்ஸ் ஒரு வாட்டி.
Okay, இந்த செலிப்ரேஷன் யாருக்காக?
T T F வாசனுக்காக.
So இந்த செலிப்ரேஷனை கொண்டாடுறதுக்கு நாங்களும் வந்திருக்கோம், நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. இதை மேலும் சிறப்பிக்க நிறைய கெஸ்ட்டும் வந்திருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் வந்துட்டே வேற இருக்காங்க.
ஆமாம்,
Why fear when T T F is here இல்லையா? ஸோ இந்த செலிப்ரேஷன் வந்து one and only T T F வாசனுக்காக மட்டுமே தான். ஆனா என்னது?
முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு ஏவியை காமிச்சு TTF அவரை welcome பண்ணிடலாம்.
எஸ் எஸ் ஆரம்பிச்சிருவோமா?
என்ன ப்ரோ, பார்க்கலாமா? ஒரு ஏவி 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 ப்ளீஸ்.
vasan, நான் உங்களோட vasan welcome.
வாசனுங்கிறது உங்க பேரு, டிடிஎஃப்ங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா, இல்ல அப்படிதான் உங்களை கூப்பிடணும்னு எதுவும் சட்டமா அப்படின்னு எகத்தாளமா கேக்குறவங்களுக்கு இவருடைய பதிலடி ஒண்ணுதான். இது நானா சேர்த்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். மேட்டுப்பாளையம் ஊர்க்காரரு, ட்வின் த்ராட்லர்ஸ்ங்கிறது தான் சேனல் பேரு. இங்கிலீஷ் லிட்டரேச்சர்ல பிஏ பட்டம், மோட்டார் விளாக் தான் இவரோட அடுத்த கட்டம்.
இவர் வீடியோஸ்க்கு அள்ளுது வியூஸ், இவர் தான் மாசுன்னு பரவுது நியூஸ். TTF vasan பேர்ல குவியுது கேஸ், இதனாலேயே ஃபேமஸ் ஆச்சு இவருடைய ஃபேஸ்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
T T F ஓட பவர் தெரியாம நியூஸ் சேனல் விளையாண்டுட்டு இருக்கீங்க.
T T F Vasan.
T T F Vasan.
பத்து பேரோட முடியக்கூடிய பர்த்டே கொண்டாட்டத்துல ஆயிரம் பேர் திரள ஏரியாவே மிரண்டுடுச்சு. யாரா அது? ஏதோ யூடியூபர்னு சொல்லிக்கிறாங்க சார். இப்படிதான் முதல் என்ட்ரியிலேயே தமிழ்நாடே அலறுச்சு. தடைகள் வந்தப்பெல்லாம் தோள் கொடுக்கிற TTF ஆர்மி இருக்கு. உடம்பு முழுக்க ஃபேன்ஸ டேட்டுவா குத்தி ரசிகனை ரசிக்கிற குணம் வாசனுக்கு இருக்கு. காடு மலைன்னு பைக்ல சுத்தி காட்டியே தமிழ்நாட்டை மெர்சலாக்குனவரு. பேசுனா அதிரடி, தொட்டா ஹிட்டுன்னு இளைஞர்களுடைய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் புரட்சிக்காரரு. இப்போ மில்லினியல் கிட்ஸோடைய சூப்பர் ஸ்டாரு.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
யங் ஜென்ரேஷனை கெடுக்கிற மாதிரி இருந்தா உண்மையாவே சாரி சாரி சாரி.
எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முற்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா.
வந்துட்டேண்டா வாசன்னு ரீ என்ட்ரி கொடுத்தாரு. அஜீஷும் நண்பேண்டான்னு கை கோர்க்க பிட் ஷாப்பை ஸ்டார்ட் பண்ணி இப்போ பிசினஸ் மேனா ஆகிட்டாரு. ஜீரோவா நினைச்சு அவரை ஒதுக்குன இடத்துல ஹீரோவா நடிச்சு கலக்க போறாரு manjalveeran படத்துல. சோதனைகள் இல்லாம இவர் வாழ்க்கை இல்ல, ஆனா அதுல வெற்றி அடையாம இவர் விட்டதே இல்ல. விழுந்து விழுந்து எழுந்தாலும் இமயமலையாய் உயரும் TTF வாசனை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி கொள்கிறது reflect talks.
Sound பத்தலையேப்பா, இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. இது யாருக்காக? அவளா நம்ம TTF தான். ஸோ நாங்க அவரை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்?
கண்டிப்பா இது வந்து ரொம்ப பழைய ஸ்டைலா இருக்கும்.
ஆமா, அதனால நீங்க கூப்பிட போறீங்க, அவர் ஸ்டேஜுக்கு வர போறாரு.
நாங்க கூப்பிடுறதுக்கு பதிலா
இந்த count of three two one.
two one.
Hi bro, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
என்ன ப்ரோ எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு மின்றீங்க பக்கத்துல இருந்து பார்க்கும்போது. சீரியஸா ப்ரோ கலர் செம.
ப்ரோ. பர்
வணக்கம், நான் உங்க வாசன்.
எஸ் வாசன், முதல்ல எப்படி ஏவி இருந்தது?
ஏவி ஆ
அது நான் சொல்கிறேன். ஸோ ரிஃப்ளெக்ட் டாக்ஸுக்கு ரொம்ப thanks. So நான் எதிரே பார்க்கல இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லி. ஆடிக்காரு பட்டாசு வெடிக்கிறீங்க, மேலே தாளம், ஐயோ பயங்கரம் பண்ணிட்டீங்களே. ஏவி பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சு. நல்லா எட்டு போனீங்க, இப்படி அப்படி இப்படி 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 சூப்பராக இருந்துச்சு.
ஆனா மக்கள்லாம் ஒரு விஷயத்த மிஸ் பண்றாங்களான்னு TTF
Moto vlogging, பைக்கிங்கா,
அதையும் ரொம்ப மிஸ் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்க.
அது இன்னொரு மூணு மாதம்க்கா, அவ்வளோதான்.
இருந்தாலும் நீங்க வந்து அந்த தங்கமே
ஐயோ
அப்போ அதை சொல்லி ஆரம்பிச்சிடலாமா?
அத இன்னும் ஒரு தடவை. ஆமா,
எல்லாம் love you so much darling. எல்லாம் ரொம்ப நன்றி. ஐயோ டார்லிங்னு சொல்ல முடியாது, நிறைய அண்ணாங்க அம்மாங்கெல்லாம் வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. ஸோ பெருசாக கூட்டம் இல்லாமல் ஒரு செட்டில்டாக ஒரு கொஞ்சம் பேரை வச்சு நம்ம பசங்க கூட என்றைக்காவது நம்மளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்கள ரொம்ப ஃபில்டர் பண்ணி நம்ம அவங்க கூட நிறைய பேசணும், நம்மளோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் அவங்கக்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ ரிஃப்ளெக்ட் டாக்ஸுக்கு ரொம்ப thanks இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு. ஸோ thanks darlings, எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லா ஆள ரொம்ப ஓவர் சாட்டிஸ்ஃபைட்,
சாட்டிஸ்ஃபைடா ப்ரோ? சாட்டிஸ்ஃபைடா? ஆ
அந்த
ரொம்ப thanks. எல்லாம் யார் இருக்குல்லையே ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க? ஐயோ ஏ கும்பகோணமா, அங்கேருந்து வந்திருக்கீங்களா?
கும்பகோணமா?
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அண்ணே சென்னையில் இருக்கவங்கள மட்டும் கூப்பிடுங்க, என் பசங்களை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு.
ஆக்சுவலாக காலைல வந்தார்.
அண்ணே டார்லிங் ரொம்ப thanks darling. நீங்கள் தானே ஆடுங்க ஆடுங்க ஆடுங்கன்னது.
இல்லை அவர் ஆக்சுவலாக காலையில் வந்தார், வந்து இங்கேயே ஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் மாற்றிட்டு வந்திருக்காரு டேரெக்டாக.
அடடடா
பா
பா பா பா
அண்ணா நீ இவங்க செட் பண்ண ஆளு தானே,
ஓகே,
இல்லை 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 இல்லை
இன்னும்
சும்மா சொன்னேன். அண்ணே உங்க பேர் என்ன?
ஐயோ
அடடடா பா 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 ப்ரோ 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 இன்னும் நிறைய இருக்கு, இன்னும்
அப்பா bro bro bro
அதான் அதான் அடுத்தது வந்து ஹீரோ ஹோண்டானா ஸ்ப்ளெண்டரு, டிடிஎஃப்னா தண்டர்னு சொல்லுவீங்க.
நிறைய இருக்கு. ஆ டிடிஎஃப்ஏ வந்து அந்த ஃப்ளோருக்கு வந்துட்டாரே. ம்
சூப்பர் ப்ரோ. ஸோ நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க.
ஆமா,
உங்க பேர் என்ன? ஐயோ டார்லிங், என்ன டார்லிங் ஒரு ஃப்ளோலயே இருக்கியே நீ.
நேற்றுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல அவங்க ஒரு ஃப்ளோலயே வருது, நேச்சர்ல அப்படிதான்.
ஆ ஓகே ஓகே.
ஓகே. ஸோ நிறையா பேசிட்டோம், இப்பயும் நிறையா பேசுறதுக்கும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா,
ஸோ அந்த சோஃபாவை கொண்டு வந்து ரெடி ஆயிடுவோமா?
ஆ கண்டிப்பாங்க.
இப்போ உங்களுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு.
ம்
ஆமாம், அவர் ரொம்ப நேரமாக
அவரை வந்து ஆமாம், அவரை ஸ்டேஜ் கூப்பிட வேண்டிய டைம். ஆனால் அவரை பற்றி நான் தான் பேசுவேன்னு அதையும் தான் சொல்லுவேன்னு சொல்லி வச்சிருக்கான்.
ஆமாம்
நான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டா ஒரு கேட்டுருக்கேன்.
ஆ ஓகே.
நிறைய பேர் வந்து பண்ணா, ஏய் இவர் அப்படிலாம் இருக்க மாட்டாரா, சும்மாடா வீடியோக்காக பேசுவாங்க. உண்மையாகவே அவர் ரொம்ப வெள்ளந்திங்க, ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப கியூட். அது ஒரு நகைச்சுவையான ஒரு மனுஷன், ஒரு குழந்தை மாதிரி.
ம் போஸ்ட் ஆஃபீஸ் முக்கியமான அங்கமே, போஸ்ட் ஆஃபீஸை வாழ வைக்கும் எங்கள் தெய்வமே, எங்கள் தலைவன் GP Muthu அவர்களை அன்போடு மேடை கலைகிறோம்.
மேடை காலேஜ் வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
ஆக்சுவலி அண்ணன் வந்தது பயங்கர சந்தோஷம் எனக்கு. ஆக்சுவலி எதிரே பார்க்கல, ஆனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி உலகிட்டாங்க. இங்க வந்து பார்த்தோம்னா இன்னும் பயங்கர ஹாப்பி ஆயிருப்பேன்.
என்ன டவுட், இன்னைக்கு என்ன டபுள் ஹேண்ட்ஸமா வந்திருக்கீங்களே, what is the reason of that please?
ஒரே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையாக இருக்குல்ல,
மாப்பிள்ளை போறாரு.
ஆ
கொஞ்சம் மாற்றமாக இருக்குன்னு சொல்லி இப்போ இந்த இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டேன். நல்லா எல்லாம் பிடிச்சிருக்குன்னாங்க.
ம்
அதில் ஒரே ஒருத்தன் மட்டும் கிழவன் கிழவன்ட்டு கிடக்கான். இந்த ஆன இந்த ஆனந்து.
யாரு அவர் தானே? ஓகே,
ஆ ஆனந்துக்குன்னு அரைக்குண்டி ஆனந்தும் வேற.
ஐயோ எனக்கு புரியலையே, கேட்கலையே.
ஆ, அது நான் சொன்னா கரெக்டா இருக்காது அண்ணா, நீங்க
அவரே சொல்லுங்க.
ஆ நீங்க சொன்ன தப்பாயிடும், அண்ணன் சொன்ன ஃபன்னா இருக்கும்.
ஆமா ஆமா. என்ன நான் சொல்லுங்க நான் திருப்பி.
கவனிக்கல, இன்னொரு டைம் சொல்லுங்கண்ணே. ஆனந்து
ஆனந்த் டைலாக்
ஆனந்த் இல்லை
அது சொல்லுங்க.
ஆ
இல்லை ஆனந்த் செவிட்டு போயிட்டு நான் ஒரு இன்டர் லைவ் போயிருந்தேன். ஆனந்து ஆனந்துன்னு கூப்பிடுறேன், செவிட்டு போயிட்டு காதே கேட்க மாட்டேக்கு. அதான் என் செவிட்டு போய் ஆனந்துன்னு நான். அவன் நிறைய பேர் இருக்கு.
சொல்லிட்டு போய்
ஏகப்பட்ட பேர் வச்சிருக்கீங்க அவருக்கு நீங்க.
ஆமாம் ஆமாம் நிறைய பேர் இருக்கு.
அண்ணா நீங்க வந்ததுக்கப்புறம் தானே அப்படியே ஒரு மாதிரி ஜொலிக்கிறாங்க பசங்களாம்.
ஆமா
ஆமாம் கண்டிப்பா. இல்லை நம்மளை கண்ட உடனே வந்து இல்லை
ரிஃப்ளெக்ட் ஆகுதுண்ணே.
ஆமா ஆமா,
இல்லை இல்லை
புது மாப்பிள்ளை இல்ல
சட்டை பளபளன்னு இருக்குல்ல.
இல்லை நம்மளை கண்ட உடனே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேற மாதிரி சொல்லி போகிறோம்.
ஓ
ம் ம் ம்.
ஆமாம், ஏன்னா நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன், டேரக்டர்லாம் ஒழுங்காக தான் இருக்காங்க.
ஆஹா ஆஹா.
நான் போன உடனே டேரக்டர் டேரக்டர் அப்படி மாறிடுறாரு என்கிட்ட வந்து.
ஆஹா,
அப்போ நினச்சிக்கிட்டேன் நம்மகிட்ட எல்லாம் மாறுறாங்க, வேற மாதிரி மாறுறாங்க. அதான் ஒன்றும் இல்லை,
நீங்க வேற மாதிரி வர்றாருன்னு எல்லாருமே பாக்குறாங்க. சோ அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா ஏசுறாங்க, நல்ல வீடியோ போட்டால் கமாண்டில் நல்ல அந்த மோனை இந்த மோனை ஆ நல்லா ஏசுறாங்க.
சூப்பர். ஆ
அதுவும் இல்லை, இன்னும் வீடியோ போட்ட கமாண்டு ஏசுறதுக்கானான்ட்டு இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க.
ஆ ம் ஆ
அசிங்கமாக அந்த பையன் இந்த பையன் கேட்டிருக்கான். லாஸ்ட்டில் உள்ள வாய்ஸ் மெசேஜ்க்கு வருது, தலைவரே ஆ ஊ. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் பாருங்க, இன்னைக்கு காலையில் அவன் கமாண்டோட காமிக்க அவன் அவ்வளோ கமாண்டு போட்டிருக்கான்.
ஆ
என்ன ஏசனை ஏச்சி அப்படி நான் டென்ஷன் ஆகியே நீ அவன் ரிப்ளை பண்ணி கமாண்டு போட்டிருக்கேன்.
ஆ ஆ
அவன் போட்டிருக்கான் தலைவரே ஆ ஊ ஆ ஊன்ட்டு ஒன்று ஒரு அஞ்சு இதை போட்டு விட்ருக்கான். நான் அதை ஆனதுங்க இங்கே வா அந்த வாய்ஸ் எடுத்து நான் வீட்டை போட்டு காமிக்க அப்போ பாருங்க தெரியும்.
ஆ
இல்ல தெளிவா, இவங்களுக்கு நீங்க என்ன வாய்ஸ் மெசேஜ் ரிப்ளை பண்ணுவீங்க?
ஆ
ஆ
நீங்க இருக்கிற வாய்ஸ் ரிப்ளை.
நீங்களும் ஊ ஆ ஊ ஆன்னு.
அம்மா அவன் ஆனா ஆ நான் சொல்லுவாருன்னு என்ன அதை ரிப்பேர் பண்ண முடியாது, என்ன ரிப்பேர் பண்ண முடியாது உனக்கு?
அ, அ.
ஆக்கு.
ஆ
ஆஹா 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 ஆஹா.
ரைட்டு அண்ணா, இப்ப நீங்க சொல்லுங்க, தம்பி எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
அது தம்பியை ரொம்ப பிடிக்கும். இந்த தம்பியை வாழ்நாளில் மறக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா
நன்றி நன்றி.
அந்த சம்பவத்துக்கு அப்புறமா
ஏன்? ஆ. அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு?
என்ன சம்பவமா,
ஆ.
ம்
சரித்திரம்டா.
பெரிய சம்பவங்க.
ஏன்னா இப்போ சொல்கிறாங்க கேஸா என் மேலே, எனக்கு என் மேலே கேஸு எனக்கு என்ன தெரியாது,
அவர் பாருங்க நிறுத்துறாரு பாருங்க.
ம்.
என் மேலே கேஸ் இருக்குன்னு தம்பி தான் சொல்கிறாங்க எனக்கு. இப்போ இங்கே என்ன கேஸ் எனக்கு
ம்.
அது இல்லை, நான் ஹெல்மெட் போடாம போனேன், நான் பார்த்துக்கிட்டேன்.
என் மேலே அது பார்த்துட்டு இல்லை ரைட்டு உள்ளெல்லாம் பிடிச்சி போட்டுறாங்க, நம்மளுக்கெல்லாம் தாங்க முடியாது இந்த மாதிரி.
ம் அண்ணன் பிக் பாஸ்லேயே போ போய் இருக்க முடியலைங்க.
ஆமா, பிக் பாஸ்ல போயிட்டு வேற லெவல் தானே நீங்க, அப்புறம் என்ன?
அண்ணன் பாவம் ஜெயிலில் போயிருந்தாருன்னா ரொம்ப கஷ்டப்படுவார்.
ம்.
அது
அதான் ஒரே நிமிஷம் சாமி, உங்கள் அப்பா அம்மா எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, காட்டுட்டா அத்தை மாமாவுக்கு கட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
என் மாமன் பொண்ணு.
ஓ ஓகே.
மாமா பொண்ணா தீலா,
ம்.
என்ன ப்ரோ? ஆ
ம்.
நம்ம இங்கே என்ன பேசிட்டு இருக்கோம், அவள் எங்கே போகிறா பார்த்தீங்களா?
அங்க பாருங்க, அவர் ரொமான்ஸ் பண்ணிட்டு
ஆ ஆ
ஆ இந்த மாதிரி போச்சதை வந்து அப்போ நம்ம போக முடியல,
இருக்காரு சைடுல. ம்.
ஆ
ம்.
நம்மளுக்கும் போக ஆசையாக இருக்குது.
ம்.
ஆனால்
மதுரைக்காரங்க, மதுரைக்காரிங்க, மதுரைக்காரங்க.
ஆனா வீட்ல ஒய்ஃபு
வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க,
இல்லைங்க
அதான்
ஆ
நான் வேற
இவ்வளோ
ஒய்ஃப்.
சொல்கிறேன்னா
ப்ரோ ப்ரோ பாத்தீங்களா சந்தேகமா கேக்குறாரு.
ஆ அது யாரு அப்படின்னு யோசிக்கிறாரு.
மதுரைன்னு ஏதோ ரெண்டு ஒன்று ரெண்டு ஏதோ இருக்கான்னு இல்லை, ஒன்று ரெண்டு இருக்க மாதிரி அப்படியே ரொம்ப சந்தேகமா யோசிக்கிறீங்களே.
ம்.
அதான் அக்கா எப்படி இருக்காங்கன்னு, வாசா சித்தியே வந்துட்டாங்க வாசா அப்படிங்கிறாரு.
சித்தியே வந்துட்டாங்களா?
சித்தியா
சித்தியா?
இல்லை எனக்கே டவுட்டா இருக்கு. அதான்.
எனக்கு எப்போ சித்தி வந்தாங்கங்க?
ஸோ அவர் தம்பியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவர் கூட நடந்த ஏதாவது மறக்க முடியாத மொமெண்ட்டு.
ஒரு மொமெண்ட் என்ன, அந்த சம்பவம் வேணாம், அதை தவிர வேற ஏதாவது
ஆமாம்,
ஆ சம்பவம் இல்லை, அந்த பிரச்சனை இல்லாம வேற ஏதாவது மறக்க
சொல்லுங்க. அந்த பிரச்சனை இல்லாம வேற ஏதாவது ஒரு விஷயம்.
ஒரு மாதிரி ஜாலியாக சொல்லிடுங்க.
முடியாத மாதிரி.
இல்லை இல்லை, நான் தம்பியை பொறுத்தளவுக்கு நான் வந்து வீடியோவில் பார்த்துருக்கேன். நான் ரொம்ப வந்து இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை அது இதுலேருந்து மீண்டு வரச்சில வந்து இந்த மாதிரி ஆட்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அடிக்கு மேலே அடி உழ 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 ஏய் நான் அப்படி தான் இருப்பேன்டா, சோழியை பாருங்கடா, செத்த பையில நார பையில, அது நான் சொல்கிற வார்த்தை சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி போச்சில் வந்து எனக்கு தம்பி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
gpmuthu பற்றி அவர் சொன்னானே, நீங்கள் எதை சொன்னால் ரொம்ப ஹாப்பி ஆவீங்க? அவரை அவரை பற்றி சொல்கிறது இந்த ஒரு ஹாப்பி மொமெண்ட்டை பற்றி சொன்னால் அவரே குஷி ஆகிடுவாருன்னா என்னது?
அண்ணன் என்ன
அவர் கூட நடந்த ஒரு மொமெண்ட், ஒரு ஹாப்பியான விஷயம்.
அது அதான் நாய் சம்திங், நாயை கடிக்க போயிடுச்சு, கடிக்க போனவர்
நாயா
நாயை கடிக்க போனீங்களா? புரியல.
ப்ரோ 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 நாய் கடிச்சுதா?
இல்லைண்ணே.
நீ சொல்கிற பார்த்தா வேற மாதிரி எனக்கு தம்பி நீங்கள்.
அதான் அந்த அண்ணனுக்கு நாய்னா பயம்.
ஆ.
ஐயோ ஆமாண்ணே, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு வேற மாதிரி ஃபீல் ஆகுது. இல்லை, அண்ணனுக்கு நாய்னா பயம்.
ஆ.
நாய் இருக்கிறது தெரியாமல் போயிட்டாரு. அன்னைக்கு அவர் ரொம்ப அலறிட்டாரு.
ம்.
அது நாங்கள் சம்திங் பிளாகாக எடுத்து போட்டிருந்தோம் திருச்சியில்.
நாயை பார்த்து நீங்க
திருச்சி தானே?
இல்லை
பயந்து.
இல்லை திருச்சி இல்லை,
இல்லை, எங்கள் ஊரில்
ஆ உங்கள் ஊரில், நம்ம ஊரில்,
ஆ.
எங்கள் ஊரில் வந்து நாய் தம்பி ஊருக்கு வந்திருந்தாங்க.
நம்ம ஊரில்.
ம்.
நாயினா நம்மளுக்கு கொஞ்சம் பயம். நாய்கிட்ட கூட தள்ளி விட்டாங்க. அது அது ஒரு மாதிரியே வந்துட்டு அந்த பயத்தில் ஓடி போயிட்டு அது
ஆ.
அது ஒரு மாதிரி.
நாய் நாயினா பயப்படுவேன் எனக்கு. நான்
அதுக்கப்புறம் டேட்டு, முதுகில் டேட்டு போடும்போது அண்ணன் இருந்தார். அப்போது
ஆமாம், அந்த வீடியோவில் பார்த்தோம்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
சர்ப்ரைஸாக விசிட் பண்ணி, அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவு.
பார்த்தேன்.
சூப்பர்.
அண்ணன் அண்ணன்ட்ட பிடிச்சதே என்னென்னா, அப்படியே அது ஒரு மாதிரி வெகுளியாக பேசுவாங்களே, அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
ம்.
அதை அப்படியே ரசிப்போம், நல்லாயிருக்கும்.
ம். அண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே, தம்பி ஹீரோ இப்போ படம் பண்றாருல, இந்த ஹீரோயின் தான் என் தம்பிக்கு செட் ஆகும் அப்படின்னா எந்த heroine? Only this heroine means what? Who?
அண்ணன் மைண்டில் ஏதோ வச்சிருக்காரு, சொல்லுங்கண்ணா.
ஆமா,
அண்ணன் யோசிக்கிற ஹீரோயின்லாம் படத்துக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு
எங்கள் கிரோன்லாம் அதெல்லாம் வேற மாதிரி கிரோனியாக இருக்கும்.
வேற மாதிரி
அதுதான் சொன்னேன் நான்.
பற்றி சொல்ல ஆமாம் ஆமாம், அது என்ன எனக்கு வந்து அப்படி கிரோனி தான் நிறைய அனுப்பி விட்றாங்க எனக்கு படத்தில்.
ஹீரோயின் வேணாம். ஆ.
அதனால அதை தான் நான் சொல்ல முடிந்தால் தம்பிக்கு கிரோனி வந்து அவங்க தான் பண்ணணும்.
இல்லை உங்களுக்கு இருக்கும்ல,
நீங்க சொல்லுங்க, ஒரு ஹீரோயின் தம்பி கரெக்டா இருக்கணும், அது யாரா இருக்கும்?
வாசன் கூட இவங்க நடிச்சா சூப்பராக இருக்கும்பா அப்படின்னா யாரு?
ஆ. அவரே கெட்டப்ப மாத்தலாமா? இல்ல எனக்கு தெரியலையே.
ஏன் நானே மாற்ற தெரியுமா?
நல்லா இருக்கு.
அதான் பத்தியில
ஆக்சுவலி கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆட ஜிபி முத்தண்ணனுக்கே லேடிஸ் கெட்ட போட்டு விடுங்க.
ஐயோ என்னண்ணா
அக்கா அண்ணே,
இல்லை, என்னை விட அவங்க வர்ணிக்கிறாங்க
என்னென்ன இது?
ஐயோ என் வாயில அக்கான்னு
பார்த்தீங்களா?
பயங்கரமா ரசிக்கிறாங்க.
வந்துருச்சு பார்த்து.
இப்ப வந்து அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்கண்ணே, இப்ப நீங்க சொல்லுங்கண்ணே, ஒன் ஹீரோயின் பெஸ்ட் ஃபார் வாசன்னா அது
ம்
ஆட இருங்கக்கா, அவங்க
யாரு?
இல்லை கீரோனி
அண்ணனையே ஹீரோயினை மாத்திரக்கு பிளான் போட்டுருங்க. இருங்க, பசங்களோட ஆசையை நிறைவேற்றணும். விக்க கொடுங்க,
விக்கா? ஐயோ
விக்கிங்க.
போங்க, பவுடர் போடுங்க. அங்கே மேக்கப் ஆர்டிஸ்ட் இருந்தாங்களே அக்கா, இங்கே வாங்க மேக்கப் போடுங்க.
விக்கு ப்ராப்பர்ட்டி இல்லையே.
ம்
தம்பி சும்மா சும்மாட்டும் என்னை பார்த்த உடனே எல்லாருமே ஒரு மாதிரியாக வராங்க. ஆ வேண்டாம், வேற மாதிரி.
சரி, நீங்க ஹீரோயினை சொல்லுங்க, நான் அதுதான் வருவேன்.
இல்லை கிரோனி தெரியுது, ஏன்னா எனக்கு பேர்லாம் அதிகமாக தெரியாது.
சரி, நான் ஒரு ஆப்ஷன் தரேன். த்ரிஷா, நயன்தாரா.
ஆ நயன்தாரா கூட நடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
நயன்தாரா ஓகே இல்லை?
அது அது போய் தம்பி கூட இன்னொரு ஆள் நடிக்கலாம்.
ஆ
ஏ யாருனாச்சுன்னா நம்மளுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள், நான் நடிச்சது நம்ம யார், நம்ம சன்னிலியே கூட நடிக்கலாம்.
ஆ
வா
Sunny Leone.
ஏன்னா பிடிக்கும்ல உங்களுக்கு?
ஆனா
நம்ம TTF தம்பி சன்னிலியே கூட தம்பி நடிச்சா எப்படி இருக்கும்?
ஆஹா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
பிரமாதமாக இருக்கும். கிடைக்கும், கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
அண்ணனே நடிச்சிருக்காரு, இப்ப
ம்
ஆமாம்.
கூட நீங்களும் நடிக்க போறீங்க.
ம்
ஒருவேளை அந்த தருணம் நடந்ததுன்னா எப்படி இருக்கும்?
ம்
வாசன் அவர்கள் Sunny Leone அவர்கள் கூட நடிக்கிறது ஒப்பந்தம் ஆயிட்டீங்க.
என்னன்னா ஓ வாவ், அவங்க மற்றதை தாண்டி நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு அன்பு பெண்மணி. ஸோ நிறைய குழந்தைங்களை அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், நம்மளும் நிறைய பண்ணணும்னு சொல்லி அவங்க கூட ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிப்போம்.
சூப்பர்.
இல்லை இல்லை, மற்றவங்களுக்கு அவங்க எப்படியோ,
சூப்பர்.
ம்
ஆனால் அவங்க வந்து அவங்க சொந்த வாழ்க்கையில் நம்ம வந்து பார்க்க போனால் ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நல்லதெல்லாம் ரொம்ப பண்ணியிருக்காங்க.
ம்
மற்றவங்க யார் என்ன சொல்லிட்டு போட்டு, எனக்கு அதுக்கப்புறம் தான் இவன் இந்த ஃபோட்டோ இதெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவங்களுடைய விஷயம் எல்லாம் தெரியும்.
ம்
ஃபோட்டோவா? என்ன ஃபோட்டோ ப்ரோ?
எந்த போட்டோவா? இவன் மைண்ட் எங்க போகுது?
அண்ணா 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 அந்த ஃபோட்டோ எனக்கு ஃபார்வர்ட் பண்ண.
நான் நான் ஸ்டன்னு நான் ஒரு செகண்ட்.
ஃபோட்டோ என்ன ஐயோ, ஃபோட்டோன்னு என்ன ஃபோட்டோ?
ஆமாண்ணா கரெக்ட்.
சன்னிலியோ யாருன்னு தெரியாது எனக்கு. நான் ரட்டு பிடிச்சதுல தலைவரே நீங்கள் ஒரு சிட்ட ஒரு ஒரு சின்ன சன்னிலியோன்பாங்க, அப்போ எனக்கு யாரும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் ஆனந்த் வந்து எனக்கு அவங்க ஃபோ வீடியோ ஃபோட்டோலாம் காமிச்சான்.
ஆ அண்ணா அண்ணா
ஐயோ
அண்ணா அண்ணா எனக்கு அண்ணா
Sunny Leone ஓகேண்ணே. மியா கலிஃபா, மியா கலிஃபா ஓகேவா?
இந்த கண்ணாடி போட்ட ஆள் தானே?
ஆ
அண்ணா, நானே Sunny Leone தெரியல, போட்டோ காமிச்சுதான் தெரியும்னா.
அண்ணா மியா
அப்ப இருங்க, மியாவா யாரது அப்படின்னு கேட்பாரு நினைச்சா கண்ணாடி
இல்லை இல்லை
இப்ப பாருங்க, கண்ணாடி மியா கலிஃபாங்கிறீங்க.
போட்ட பொண்ணு தானே.
அண்ணா அண்ணா எனக்கு ஆனந்த நம்ம தான் சந்தேகம் வருது.
இல்லை இல்லை, எனக்கு வந்து நிறைய வருது எனக்கு.
ஆனந்த் அண்ணா எல்லா சப்ளை நீங்க தானா?
அவர் வந்து போட்டோ காட்டல, வீடியோ தான் காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நீங்கள்
அதான் அப்படிதானே இருக்கும்.
ம் சரி அண்ணா, ஓகே, இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கு.
இல்ல இல்ல உண்மை உண்மை அதான் நினைக்கிறேன்.
ஜானி சின்ஸ தெரியுமா?
அக்கா நம்ம அக்கா அண்ணன் வீட்டுல இருந்து பாத்துட்டு இருப்பாரு, கம்முனு.
ஆமா நான் பிளம்பரு. அண்ணா அண்ணா
சாமிஸ் தெரியாது, தெரியல, தெரியாது தெரியாது,
ஆனா அவர் நிறைய வேலை பண்ணுவார். நான் பிளம்பரு, கிளாஸ் எல்லாம் இது பண்ணுவாரு,
ஐயோ
எல்லா வேலையும் அவர் தானே பாப்பாரு.
குக் பண்ணுவாரு. ஆனா மொட்டை மாட்டேன், நான் முடி மட்டும் இருக்காது,
முடி கிடையாது அவருக்கு.
ஆ ஆமாண்ணே,
முடி இருக்காதுண்ணா. அவர் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா.
அண்ணா, அவர் வந்து ஒரு மல்டி டேலண்டான
சன்னிலியோ தெரியும். அதே மாதிரி நீங்கள் இப்போ சொன்னீங்களே யாரு, மியா கலிப்பா தெரியும், அதான் பார்த்துட்டு இருப்போம்.
மியா கலிஃபா. ஆ ஜானி சின்ஸ் தெரியாது,
நான் இவங்களுக்கு தான் வேலை வேலை கொடுக்குறவர்ண்ணா இவரு.
ஜானி செக்ஷன் தெரியாது எனக்கு.
ஆமா தெரியாதா?
தெரியாது.
ஓ
தலைவரே சொல்லி அவருக்கு கொஞ்சம் புரிய வச்சிருங்க.
அவரு.
சரி
இல்லைண்ணா, ஆக்சுவலாக அவர் தான் வேலை கொடுப்பாரு.
யாருக்கு?
ச ஐயோ, இவங்க ரெண்டு பேருக்கு வேலை கொடுப்பாருண்ணா அவரு.
அண்ணே, ஆனா
ஐயோ, நான் சோ ரொம்ப எயிட்டீன் ப்ளஸ்ஸாக போகுதுல்ல.
ஏய் வேணாம். ஓகே அண்ணே, உங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்கும்போது
பாக்குறீங்களா அண்ணா?
ஆ
ஜானி சின் சார்னு பாக்குறீங்களா?
ஜானி சின்ஸ் யாரு
காமிச்சிரு காமிச்சிரு
ஆ, இனி அது ஒரு பெருமை. யாராவது ஒரு இடத்துல ஜானி சின் சினிமா ttf vasan காமிச்சு கொடுத்தாரு. ஐயோ,
சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர போயிட்டாங்க, சொன்னாலும் சொல்லுவார்.
ம் அண்ணே ஒரு நிமிஷம் நான் உன்னை கேட்குறேன்.
ஸோ வண்டியில் ஆ சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்க.
அண்ணா, உங்க உங்க ரெண்டு அக்காவா?
ஆ கேளுங்க.
புரியலையே. ஆ ஆ அப்படி கேட்கணும்.
ஆ சரி, ஆ சொல்லுங்க தங்கச்சி. ஆ சரி சரி சரி. ஆ
எல்லாரும் வந்து உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்கும்போது இந்த வானத்தை போல படத்துல வர மாதிரி அண்ணன் தம்பி பாசம் அப்படியே அள்ளி கொட்டுதே அப்படிங்கிறாங்க எல்லாரும்.
இல்லை, உண்மையிலே நாங்கள் ரொம்ப பாசமாக தான் இருந்தோம். என் தம்பி உடலோடு
ஆ இருந்தோமா
இருந்தோமா
ஒட்டிக்கிட்டு
இருந்தோமா அதான் என்ன இருந்தோம்.
இது கோம் அப்படிங்கிறது. கண்டிப்பா கண்டிப்பா.
இருக்கோம் கண்டிப்பாக.
ஓகே.
என்ன தம்பி கூட ஆயிரம் ஒரு ஆயிரம் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் எனக்கு தம்பியை பிடிச்சிருக்கு. தம்பியோட இன்னும் நான் பேசிட்டு வாங்கிட்டு இன்னும் பாசமாக தான் இருக்கோம் நாங்கள்.
ம் ம் சூப்பர்ண்ணே.